ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தானே தெரியும். ஸோ கிராஷுங்கிற ஒரு அவியேட்டர் கேம்லேருந்து ஸோ லைவாக எப்படி ட்ரேடுன்னு சொல்லிட்டு போகிறேன். அதாவது இந்த டைமிங் கிளம்புறதுக்கு முன்னாடி பெட்டிங் வந்து ப்ளேஸ் பண்ணணும். அது வெடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் வெளியே வரணும். இதுதான் அந்த கான்செப்ட்டு. இங்கே பாருங்கள், நான் வந்து 100 ரூபாய் பெட்டிங் வந்து ப்ளேஸ் பண்ணியிருந்தேன். ஸோ அது வந்து வெடிச்சிருச்சு, எனக்கு 100 ரூபாய் லாஸ். இப்போ அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபாய் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். அதாவது டைமிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ப்ளேஸ் பண்ணிட்டேன், சரிங்களா? இப்போ பாருங்கள், ராக்கெட் வந்து போயிட்டே இருக்குது. ஒரு 3x பக்கமாக வந்துச்சுன்னா நம்ம வந்து வித்ட்ரா பண்ணிடலாம். நான் பாருங்கள், 100 ரூபா கட்டினேன். எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 250 ரூபா ப்ராஃபிட்டில் போயிட்டுருக்கு. ஸோ எப்பயும் பாருங்கள், 300, 350, 390, 400 ரூபா கரெக்டாக வெடிச்சிருச்சு பார்த்தீங்களா? நான் வந்து வெளியே வந்திருந்தேன் அப்படின்னா எனக்கு 400 வந்து ப்ராஃபிட்டில் வந்திருக்கும். ஸோ அகைன் பார்த்தீங்கன்னா ஒரு 100 ரூபா வந்து பெட் பண்ணுறேன். நான் டோட்டலாக வந்து 200 ரூபா வந்து லாஸ் பண்ணியிருக்கேன், சரிங்களா? ரெண்டு ட்ரேட் எடுத்து ரெண்டாவது ட்ரேட்லையுமே 200 ரூபா லாஸு. இது வந்து மூணாவது ட்ரேடு, சரிங்களா? ஓகே, மூணாவது ட்ரேட் நல்லா ப்ராஃபிட் வரும்னு நினைக்கிறேன். ஓகே, மூணாவது ட்ரேடு எனக்கு லாஸ் தான். கிட்டத்தட்ட வந்து ஒரு 300 பார்த்தீங்கன்னா நான் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். எனக்கு 300 ரூபா வந்து லாஸு. இப்போ லாஸ்ட்டாக வந்து ஒரு ட்ரேட் வைக்கிறேன். ஏன்னா கண்டினியூ பார்த்தீங்கன்னா 1, 1.5, 2லேயும் நின்றுருக்கு. கண்டிப்பாக அது 5ல் போக சான்சஸ் இருக்குது. அதனால தான் வந்து கண்டினியூவாக பெட் பண்ணிகிட்டே இருக்கேன். ஓகே, இங்கே பாருங்கள், மொத்தம் ஒரு 400 சம்திங் லாஸு. இதில் வந்து எல்லாமே ரெக்கவர் பண்ணி நினைக்கிறேன். ஓகே, 300 ரூபா ப்ராஃபிட். இப்போ 400, 500 ப்ராஃபிட்டு. ஓகே, எனக்கு தெரிஞ்சு இது போதும்னு நினைக்கிறேன். நான் வந்து வெளியே வந்துக்கிறேன். கிட்டத்தட்ட 651 ரூபா ப்ராஃபிட். அதாவது 400 ரூபா லாஸு, 600 ரூபா வந்து வருமானம். ஜஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் தான் இருக்கும். 2 மினிட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கெயின் பண்ணியிருக்கேன். ஸோ லெஜிட்டாக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.